கூத்திரம்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய ஜீரணோதரன் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சை, ஏராளமான பக்தர்கள் தரிசனம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கூத்திரம்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் புதியதாக கட்டியமைத்து கிராம பொதுமக்கள் இணைந்து கும்பாபிஷேக விழா ஏற்பாடு செய்திருந்தனர். இன்று காலை மங்களை இசையுடன் கணபதி ஹோமம், கோபூஜை, பூர்ணஹாதி கணபதி பூஜை, வருண பூஜை, சாந்தி ஹோமம், புதிய விக்கிரங்களுக்கு முன்பசுத்தி கண் திறத்தல், விக்கிரக பிரதிஷ்டை ஆகியவை நடைபெற்றதைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக சாலை பூஜைகள் நடைபெற்றது. பல்வேறு புனித நதிகள் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் கோவிலை சுற்றி வந்து மகா கும்பாபிஷேக விழாவில் புனித நீர் ஊற்றி தீபாராதனை செய்து பக்தர்கள் வழிபட்டனர். இந்நிகழ்வில் கிராம பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள், நாட்டாமைதாரர்கள், திருப்பணி குழுவினர்கள், கும்பாபிஷேக குழுவினர்கள், சமூக ஆர்வலர்கள், ஏராளமான சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் பங்கேற்றனர்.